வணக்கம், நான் உங்கள் BKK in life designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதில் என்னென்னா, முக்கியமாக என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா? வெள்ளிக்கிழமைக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணலாம் வீட்டில். இப்போ காலையில் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் மாலை எடுத்துக்கொள்ளுங்கள். மாலை ஒரு 6 மணிக்கு கரெக்டாக 5:30லேருந்து 6க்குள்ளே என்ன பண்ணுறீங்க, ஒரு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு, புரிஞ்சுதா? வாழைப்பழம் வெத்தலை பாக்கு அதெல்லாம் ஒரு தட்டில் வச்சுட்டு, ஒரு சின்ன ஸ்வீட் பண்ண முடியாட்டி வெல்லத்தில் ஸ்வீட் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒரு சின்ன வெள்ளைக்கட்டி எடுத்து வச்சுட்டு விளக்கேற்றிட்டு ஊதுபத்தியால் குத்திட்டு வீட்டின் ஒவ்வொரு வாசப்படியிலையும் சுற்றி எல்லாம் பண்ணிவிட்டு அந்த விளக்கை, சின்ன அகல் விளக்கு தான் அது, ஓகே, அகல் விளக்கு தான், அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில் ஓரமாக வச்சுருங்க. 2 அகல் விளக்கு வச்சிங்கன்னா 2 ஓரமாக அது முடிஞ்சுதா? யாராவது நல்ல பெண்கள், வயசான பெண்கள், கல்யாணம் ஆன பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு ஒரு வெத்தலை பாக்கு முடியுமானா கொடுங்க. ஒரு 10 ரூபா காசு வச்சு வெத்தலை பாக்கு கொடுங்க, ரொம்ப விசேஷம் அது, பீயிங் ஃப்ரைடே. இனி ஒரு நல்ல செய்தி என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, ஒரு அம்மா வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க ஒரு 15 நாள் முன்னாடி. என் பையன் கல்யாணம் அடுத்த மாதம் வச்சுருக்கேன், எனக்கு ஒரு 10 லட்சம் பணம் தேவைப்படுது, பணம் வந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். இந்த அஃபர்மேஷன் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இந்த மாதிரி என் மகன் திருமணம் இனிதே நடந்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு நேற்று எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. பையனுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்ததுன்னு ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள், பிரபஞ்சத்துக்கு நன்றி. முந்தா நாள் வந்து ஒரு அம்மாவும் பொண்ணும் பேசியிருந்தாங்க. அந்த பொண்ணு ஃபிசியோதெரபிஸ்ட், குவாலிஃபைட் பர்சன். ஏதோ ஒரு அவங்க அந்த கிளினிக் சரியாக நடக்கல அப்படி இப்படின்னாங்க. நான் வந்து சொன்னேன், இதே மாதிரி அவங்க வந்து கிறிஸ்டினாக இருந்தால் மாதாவை போய் வேண்டிக்கங்க, கேண்டில் ஏற்றுங்க, ப்ரே பண்ணுங்கள், இந்த அஃபர்மேஷன் எழுதுங்கன்னு சொல்லி முடிச்சுட்டேன். இதில் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு எப்பவும் சொல்லியிருக்கேன், பிரபஞ்சம் உனக்கு வேணுங்கிற எக்ஸாக்ட் விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்காட்டியாலும் உனக்கு வேணுங்கிற மன நிம்மதியை தருவதற்கு, சந்தோஷத்தை தருவதற்கு பிரபஞ்சம் கண்டிப்பாக வேலை செய்யும். அந்த பெண்ணுக்கு எங்கே மால்டீவ்ஸ்லேயும் இன்னொரு ஊர்லேயும் ஏதோ இன்னொரு ஊர் இருக்குது, மறந்து போச்சு பேர், ரெண்டு ஊர்லேயும் வேலை ஏதாவது ஒரு ஊரில் கிடைக்கும், இன்டர்வியூ போயிட்டு வந்துருச்சுமா, அதுக்கு வந்து இந்த மால்டீவ் வேண்டாம், இந்த இன்னொரு ஊர் மாத்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை ஃபோன் பண்ண சொல்லியிருந்தேன், பண்ணல. வேலை கிடச்சிருச்சு. இங்கே கிளினிக்கில் ஆளே இல்லாமல் உட்காந்துருந்த குழந்தை அது. பிரபஞ்சம் வந்து அதோட வேலை செய்கிற விதமே நமக்கு தெரியாது, செஞ்சிடும், சந்தோஷத்தை கொடுத்துரும். உனக்கு வேணும்னா இத்தனை ஸ்கொயரில் இவ்வளோ நீளத்தில் இவ்வளோ அகலத்தில்னா அது கொடுக்காது. உன்னோட வைப்ரேஷன், உன்னோட சந்தோஷம் என்ன, உனக்கு எது சந்தோஷம் தரும், எது அதிக சந்தோஷத்தை தரும், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கும். பிரபஞ்சத்தை நம்புங்கள். இது ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு மெசேஜ் வரும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் சரியான வேலை தான் செய்கிறேன், பிரபஞ்சம் என்னை பணித்திருக்கிறது, இந்த வேலை செய்ய என் கடமையை நான் செய்து விட்டேன் அப்படின்னு சந்தோஷப்படுவேன். ஓகேங்களா? அதுதான் இன்றைய செய்தி. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு மாதிரி டிப்ரெஷன், ரொம்ப ஒரு விஷயம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அப்படி எல்லாம் பண்ணுறீங்க, ஒரு இடத்துல வந்து ஸ்டக் ஆகுது, எல்லாம் பண்ணுறீங்க, ஒரு இடத்துல வந்து ஸ்டக் ஆகுது. அப்படி ஸ்டக் ஆகும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரீசெட், ரீஸ்டார்ட், ரீஃபோக்கஸ், 3 விஷயம். டென்சில் வாஷிங்டன் தான் இதை பேசியிருந்தார். ஒரு விஷயம் சரியாக நடக்கலை அப்படின்னா டக்குன்னு எல்லாத்தையுமே பிரித்து போட்டுட்டு ரீசெட் ஃபுல்லாக திரும்பியும் கொண்டு வந்து சேர்க்கணும். திரும்பி அந்த வேலையை செய்ய ஆரம்பிங்க. ரீஸ்டார்ட், அதாவது இப்போது ஒரு டார்கெட் வச்சுருக்கீங்க, ஒரு விஷயத்தை பண்ணணும்னு போகிறீங்க, எங்கேயோ இடத்துல மாட்டிட்டு இருக்கீங்க, எப்போவும் அதே இடத்துல மாட்டும்போது அந்த இடத்துல வெளியில் வந்து திரும்பி முதலேருந்து எல்லாம் ஆரம்பித்து, டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு திரும்பி அந்த ஒர்க்கை ஆரம்பித்து ஃபோக்கஸ், ரீஃபோக்கஸ், அது ஒன்றுத்தில் மாத்திரம்தான் கவனம் நீங்கள் செலுத்த வேண்டும். அது கண்டிப்பாக நடந்துவிடும். ஏன்னா சில டைம் என்ன ஆகிடும்னா, பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்ணு பூத்துரும், மூளை அப்படியே மழங்கிடும். அதுக்கு தான் இந்த ரீசெட், அதுக்கு தான் திரும்பி திரும்பி ஆரம்பி, ரீஸ்டார்ட், ரீஃபோக்கஸ் அப்படின்னு சொல்கிறது. ரீசெட், ரீஸ்டார்ட், ரீஃபோக்கஸ் நாம் சொல்லும்போது அதுக்கு நான் செஞ்சுட்டா போதும் அப்படி இல்லை. நமக்கு ஒரு பழக்கம் இருக்கும், வெளியில் போயிட்டு வந்தோம், செருப்பு எங்கே போட்டோம், அங்கே போனோம், நான் யாரையோ கூப்பிட்டு தண்ணி குடித்தோம், அந்த மாதிரி ஒரு ரெகுலராக சில ஹேபிட்ஸ், அதுலேருந்து கழண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்கும்போது அதுலேருந்து மாற்றி எடுத்து புதுசாக ரீஒர்க் பண்ணி புதுசாக ஆரம்பித்து அதிலேயே கவனம் செலுத்தி, எதில் எண்ட் ரிசல்ட் என்ன உங்களுக்கு வேணுமோ அதில் கவனம் செலுத்தி உணர்வூட்டி அந்த காரியங்கள் செய்வது மிக கடினம். அது செய்து விட்டீர்கள் என்றால் வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தான். புரிந்ததா? நம்ம ரீஸ்டார்ட் பண்ணும்போதும் ரீஃபோக்கஸ் பண்ணும்போதும் புதிய எண்ணங்கள் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து ஒரு பிரேக் எடுத்துக்கணும். பண்ணுறோம்ல எல்லாம் கழிச்சு போட்டு பிரேக் எடுத்து இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு திரும்பி இந்த வேலைக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புதிய எண்ணம் உருவாகும், அது முடிந்துவிடும். நம்ம பரமஹம்ச யோகானந்தா இருக்கார் இல்லையா, அவர் வந்து 1924 இந்த ஒரு 3 அஃபர்மேஷன் சொல்லியிருக்காரு. அந்த அஃபர்மேஷன் என்னென்னா, நான் என் கவலைகள் அனைத்தும் கடவுளிடம் கொடுத்து விட்டேன். ஆச்சா, 1. 2, கடவுளின் அன்பால் நான் நிரப்பப்பட்டுள்ளேன். ஆச்சா, 3 வந்து கடவுளோட அருளாலும் அவருடைய பிரசன்னத்தாலும் என் வாழ்க்கையில் அவர் இருப்பதாலும் என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. எப்போ? 1924. இந்த பிரபஞ்சம் மற்ற விஷயம்லாம் ஒரு 5-6 வருஷமாக தானே பார்த்துட்ருக்கோம். அப்படியா? நேற்று கூட வடிவுக்கரசி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. என்கிட்ட சொல்ல, ஆக்சுவலாக வந்து ஒரு வீடு வடிவுக்கரசி பார்த்தேன். என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அவங்கள்ட்ட யாரோ பிரபஞ்சம் பிரபஞ்சம் பேசியிருக்காங்க. பேசினோடனே அவங்க சரி அவங்களும் ஏதோ ஸ்கொயர்லாம் போட்டு 369 ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, எடுத்து அங்கே வச்சுட்டாங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, நான் கேட்டது நடந்து விட்டது. எல்லாருக்கும் நடக்குதுங்க, உங்களுக்கு மாத்திரம் ஏன் நடக்கக்கூடாது? கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்கள் ஃபோக்கஸ், உங்கள் எண்ணங்கள், உங்கள் மனநிலை, உங்கள் உணர்ச்சி எல்லாம் கொண்டு கரெக்டான ஒரு சாம்பார் செய்கிறதா இருந்தால் என்ன வேணும்? பருப்பு வேணும், காய் வேணும், பருப்பு சரியான பதத்தில் வேகணும், புளி கம்மியாக கரைச்சி ஊற்றணும், கொட்டிடக்கூடாது, புளிக்குழம்பாயிடும், காய்கறிகள் வேகணும், அந்த பொடி போடணும், சாம்பார் பொடி வெறும் இல்லை, அது வறுத்து அரைச்சி தூள் பண்ணி அது மஞ்சள் தூள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டால் தான் சாம்பார். எனக்கு சாப்பாடு தாங்க எக்ஸாம்பிள் வருது, ஏன்னே தெரியாது, நான் சாப்பாட்டுறேன் அப்படி போல் அப்படி வரணும். அது மாதிரி தான் கடவுள்கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வேண்டுறது கூட அப்படித்தான் இருக்கணும். சரியான விகிதத்தில், சரியான வார்த்தைகளை கொண்டு, சரியான உணர்வோடு, அறிவேகத்தோடு, நம்பிக்கையோடு நான் அடைந்து விட்டேன், கிடைத்து விட்டது இப்போது சொன்னால் நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். கடவுள் உங்களுடன் இருக்கிறார், என்னிடம் இருக்க, எல்லார்கிட்டையும் கடவுளோட அம்சம் இருக்குது. அந்த அம்சத்தை நம்மளுடைய வேண்டாத யோசனையில் தேட, குப்பை தலை நிறைய குப்பை வச்சுட்டு எங்கே தேட, இந்த குப்பையெல்லாம் அகற்றி விட்டு தேடினா அமைதியாக இருந்தால் கடவுள் உங்களோடு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதுபோல் நம்மளுடைய உடலில் ஒவ்வொரு பாகத்திற்கும் வேலை உண்டு. கண்ணு பார்க்குது, பார்த்து அப்படியே அப்சர்வ் பண்ணி கொண்டு போய் இங்கே சேர்த்து, இங்கே சேர்த்து, இங்கே சேர்க்குது. காது கேட்குது, அத்தனையும் கேட்டு இதே மாதிரி கொண்டு வந்து எப்படி சார் காது கேட்கறதுக்கு மாத்திரம்தான். ஓகே, சுவாசிக்கிறோம், அந்த நல்ல நறுமணமோ நாறுமணமோ அப்படி போகுது, அதோட இன்டென்ஷன்லாம் எல்லாம் தெரியுது. ஒரு இடத்துல நெருப்பு பிடிக்கிறனா கூட மூக்கு தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கும், எங்கேயும் புகையிற மாதிரி இருக்கே அப்படி ஸோ இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த கைகளுக்கும் வேலை உண்டு. ஸ்பரிசம் இப்படி தொட்டால் என் ஸ்கின் சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்குது, ரஃப்பாக இருக்குது, இப்படி கையில் தூக்கி எடை கம்மியாக இருக்குது. இந்த உணர்வுகள்லாம் இந்த கையில் இருக்குது. நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகி என்ன தான் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முடிக்கிற ஒரு பட்சத்தில் இந்த விரல்களை கொண்டு நாம் ஒரு மாயாஜாலம் பண்ணலாம், அதை ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போமா? ஸ்பரிசம் கொடுக்குற இந்த விரல் கொண்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற நேரத்தில் இப்படி இந்த விரலை வச்சு அப்படி பண்ணிக்கோங்க. அழுத்த வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுட்டு ஒரு 20 வரைக்கும் கவுண்ட் பண்ணுங்கள் மனசுக்குள்ளே. அப்படியே வச்சுட்டு 20 வரைக்கும் கவுண்ட். இன்னொன்று அப்படி பண்ணுங்க. உங்கள் சிந்தனை நேராக வந்து எதிர்க்க இருக்கிற ஆள் உங்ககிட்ட நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது இப்படி உட்காந்துக்க. உட்காரும்போது விரல் வச்சு இங்கே இதான் போஸ்டர் வைக்க வேண்டிய இடம். தொடை எங்கேயா வச்சு அப்படியே வச்சுக்கணும். இந்த விரலுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, புரிஞ்சுதா? அதே மாதிரி கும்பிடும்போது கூட இந்த விரல் எல்லாமே எல்லா விரலையும் தொடும்படி பார்த்துக்கிட்டு இப்படி பண்ணிங்கன்னா அந்த எனர்ஜி வந்து நடுவிரல் வழியாக வரும். ஓகே, விரலை வச்சு இதை பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு பிடித்த டாபிக் பணத்தை பற்றி. பணம் என்பது ஒரு ஆற்றல்னு உங்களுக்கு நல்லாருக்கும் தெரியும். அந்த பணத்தை நாம் எப்படி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, பணத்தை எப்படி நடத்துகிறோம்? சப்போஸ் கையில் காசு இருக்குது, கடையில் போய் ஒரு நகை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நகை வந்து 1 லட்ச ரூபா, உங்கள் கையில் 1.5 லட்சம் இருக்குது, 1.25 லட்சம், 1 லட்சம் நகை வாங்கின அப்புறம் நீங்கள் யோசனை பண்ணுறீங்களா, இந்த மாதிரி ஐயோ செலவழிச்சிட்டோமே, காசு அர்த்த வேறு கை அப்படி தான் அது பண்ணாதீங்க. அது பண்ணவே no regrets, no feeling sorry, ஐயோ தொலைச்சிட்டேன்னு செலவழிச்சிட்டேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. சந்தோஷமாக பணம் கொடுத்தேன், அதுக்குள்ள விஷயம் என்கிட்ட வந்திருக்கு, இந்த தோடு வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம், இந்த மோதிரம் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம், பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டினேன், நல்லதாக போச்சு என் குழந்தைக்கு. அந்த மாதிரி பணத்தை நீங்கள் ஆனால் கொடுக்கும்போது இதை நீங்கள் பாவிக்கணும். என்ன பாவிக்கணும்னா, ரொம்ப நன்றி, சென்று வா திரும்பி வா. பணத்தோட நேச்சரே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும், அது ஒரு இடமா உட்காராது, போய்கொண்டே இருக்கணும். அது தேங்கிடுச்சுன்னா குட்டை அழுக்கு தண்ணி, அழுக்கு தண்ணியாக போயிடும். ஆனால் அந்த பணத்தை செலவழிச்சுக்கிட்டே போகணும். கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க குறையாமல் வரணும். அதுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் என்ன? I am rich, have plenty of money now. I am rich, நான் பணக்காரனாக இருக்கிறேன், என்னிடம் நிரம்ப பணம் இருக்கிறது இப்போது. நான் பணக்காரனாக இருக்கிறேன் இப்போது, நிரம்ப பணம் இருக்கிறது. வேகமாக சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு 100 தரமாக வாய் விட்டு சொல்லணும், 55 தரம் எழுதணும். எழுதிருங்க, நான் பணக்காரனாக இருக்கிறேன், என்னிடம் பணம் இருக்கிறது. நான் பணத்தை காந்தம் போல் இழுத்து கொண்டிருக்கிறேன் நினச்சிட்டு இருக்கோம். பணத்தை கொடுக்கும்போதே சென்று வா திரும்ப வா, நான் காந்தம் போல பணத்தை இழுக்கிறேன். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை சொல்லியே ஆகணும். காந்தம் போல நீங்கள் ஒரு காந்தம் இல்லாட்டி உங்கள்கிட்ட எப்படி பணம் வரும்? நீங்கள் ஒரு காந்தம் இல்லாட்டி எப்படி ஜனங்கள் உங்கள்கிட்ட வராங்க? உங்களுடைய காந்த சக்தியை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துங்கள். இன்னொரு நோஷன் என்னென்னா, நிறைய பேர் பணக்காரன் கெட்டவன், பணக்காரன் கெட்டவன் இல்லை. கடுமையான உழைப்புக்கு பின் ஒவ்வொருவரும் அந்த நிலைக்கு வந்திருக்கிறாங்க. சில பேருக்கு அப்பா அம்மா சம்பாதிச்சா இருக்கும், அதை பாதுகாக்கிறதே பெரிய விஷயம். ஒரு தொழில் ஆரம்பித்து தொழிலை நம்ம குழந்தைகள்கிட்ட கொடுத்தா அவங்க அதை பாதுகாக்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தான் தெரியும். பணக்காரன் கெட்டன் கிடையாது, ஏழை கெட்டவனும் கிடையாது, யார் இவன் நல்லவன் கிடையாது, அவன் நல்லவன் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்களுக்கு குணாதிசயம், அவங்க கேரக்டரை பொறுத்தது, அவங்ககிட்ட இருக்க பணத்தை பொறுத்ததே. திமிரு கர்வம் காட்டினா அது தப்பு. அது இல்லாமல் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க தான். நீங்கள் பிரபஞ்சத்தை வேண்டும் போது அதனுடைய பொன்னான ஒளியை கேளுங்கள். உட்கார்ந்து தியானம் பண்ணுறீங்க இல்லையா, தியானம் பண்ணும்போது பணம் வேண்டுறவங்க இப்படி இல்லைங்க, அப்படியே கோல்டு கலர் லைட் என் மேலே விழுது. எனக்கு இப்போ நல்லா தெரியும், கோல்டு கலர் லைட் அப்படியே விழுது, அப்படியே மெல்லிசாக தங்க தகடு என் மேலே விழுது அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணிக்கங்களேன். தங்கத்தகடை விஷுவலைஸ் பண்ணுங்க, பணத்தை விஷுவலைஸ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். செல்லாத பணம் எதுவுமே யோசனை பண்ணாதீங்க. செல்கிற பணம் மாத்திரம் நீங்கள் யோசனை பண்ணி உங்கள் வாழ்க்கை மேம்பட செய்யுங்கள். இந்த தங்க லைட் இருக்குல்ல, golden light is very essential when you do meditation. Meditation பண்ணும்போதே அது உங்கள் மேலே படுறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. ஒளி உண்டாவதாக உங்கள் வாழ்க்கை, அந்த ஒளி கண்டிப்பாக வரும். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.